Hi friends, welcome to SKN Salem karate Nataraj YouTube channel. நான் உங்கள் நண்பன் சேலம் கராத்தே நடராஜ். நீங்கள் பார்த்தீங்கன்னா பால் வச்சு இந்த பால் மேலே சிரசாசனம் பண்ண போகிறேன். எப்படா பால் வச்சு சிரசாசனம் பண்ணுவீங்கன்னு நினைப்பீங்க. ஒன்றும் இல்லை, யோகா கலையில் வந்து பல்வேறு வகையான ஆசனம் நிறைய இருக்குது. அந்த ஆசனத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பால் வச்சு சிரசாசனம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பான ஆசனம். தலையில் நிற்கிறதே கஷ்டம். அதே ஒரு பால் மேலே வச்சு நம்ம பேலன்ஸ் பண்ணுறோம்னா ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி ஒரு மூமெண்ட்ஸை ஒரு சாகச முயற்சிக்காக நான் முயற்சிக்கிறேன். ஏன்னா இப்போ ரீசனாக பார்த்தீங்கன்னா சர்வதேச யோகா டே வரப்போகுது. அதுக்காக என்னுடைய ஒரு புது முயற்சி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. பால் கீழே வச்சுட்டேன்.
இப்போ என்னுடைய வீட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பால் மேலே தான் பேலன்ஸ் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஹேண்ட் பேலன்ஸ் இதில் நின்றுட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஒரு புது வகையான முயற்சியை நான் முயற்சிச்சிருக்கேன். எல்லாருமே இந்த மாதிரி செய்யலாம் கண்டிப்பாக. இந்த மாதிரி சிரசாசனம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ரெஷரு, சுகரு, ஹார்ட் அட்டாக் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கிளியர் ஆகும். உடலும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு பயிற்சி முறை.
பார்த்துருப்பீங்க, ஜஸ்ட் ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ். இதை வச்சு நம்மளால் அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும், ஒரு சாகசம் பண்ண முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நான் இதை வச்சு பண்ணியிருக்கேன். நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். ஓகே நண்பர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்கள்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் நண்பன் சேலம் ஜெய் ஹிந்த்.